சென்னையில் ஐடி ஊழியராக பணிபுரிந்து வந்த kavin kumar ஆணவ படுகொலை. kavin kumar ஐ நான் காதலிக்கவே இல்லை. ஒன்பது வருடம் காதலித்த kavin kumar இன் காதலி கொடுத்த வாக்குமூலம். ஆதாரங்களை காட்டி உண்மையை உடைத்த kavin kumar இன் மாமா. உண்மையில் நடந்தது என்ன?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சென்னையில ஐடி ஊழியரா பணிபுரிகிற kavin kumar, இவருடைய பூர்வீகம் தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் என்கிற ஒரு கிராமம். kavin kumar இனுடைய தந்தை சந்திரசேகர், இவர் ஒரு விவசாயியா இருக்கிறாரு. தாய் ஆசிரியராக பணிபுரிந்து வராங்க. kavin kumar இனுடைய தாத்தா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு. இவருடைய பின்புலம், குடும்ப பின்புலம்னு பாத்தீங்கன்னா ஜாதியை தவிர மற்ற எல்லா விதங்களையும் இவருடைய குடும்பத்தின் பின்புலம் மிக அதிக அளவிலே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் kavin kumar உடைய பின்புலம் பற்றி பார்த்தாச்சு. இப்போ kavin kumar காதலித்த இந்த பெண்ணுடைய குடும்பத்தினுடைய பின்புலம் என்னவா இருந்திருக்குன்னா, திருநெல்வேலி பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய கேடிசி நகர்ல எஸ் ஐ கிருஷ்ணகுமாரிக்கும் பிறந்தவங்க தான் இந்த பெண். இவங்க இந்த பெண்ணுக்கு ஒரு தம்பியும் இருக்காரு. அவருடைய பெயர் சுர்ஜித். இவருக்கு இருபத்தி நான்கு வயதாகுது. kavin kumar உம் இந்த பெண்ணும் பள்ளி பருவத்திலிருந்தே லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களா லவ் பண்ணிட்டு வந்ததா தகவல்கள் வந்திருக்கு. இது வந்து சுர்ஜித்துக்கு, இந்த பெண்ணுடைய தம்பி சுர்ஜித்துக்கு சுத்தமாவே பிடிக்கல. பல முறை இத kavin kumar கிட்ட சொல்லியிருக்காரு. என் அக்காட்ட ஏன் பேசுற, நீ இந்த சாதி, நாங்க இந்த சாதி, இது செட் ஆகாது, என் அக்கா கிட்ட பேசாத அப்படின்னு சுர்ஜித் பல முறை kavin kumar கிட்ட சொல்லியிருக்காரு. லவ் பண்ற எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஆரம்பத்துல எந்த குடும்பமும் ஒத்துக்க மாட்டாங்க, பட் போக போக ஏத்துப்பாங்க, இது நார்மலான விஷயம் தான் அப்படின்னு kavin kumar உம் சுர்ஜித்தை கடந்து போகியிருக்காரு. kavin kumar எப்பவுமே சென்னையில இருந்து அவர் ஊருக்கு போகும்போது இந்த பெண் வேலை செய்யக்கூடிய சித்த மருத்துவமனைக்கு போவது வழக்கம், இந்த பெண்ணை பார்க்க போறது வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி கடந்த நாட்கள்ல kavin kumar சென்னையில இருந்து ஊருக்கு போகும்போது அவருடைய தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால இந்த பெண் கேடிசி நகர்ல இருக்கக்கூடிய சித்த மருத்துவமனையில மருத்துவரா வேலை செய்யறதுனால அங்கேயே தாத்தாவை கூட்டிட்டு போகலாமே அப்படின்னு கவின் அவர்கள் அவருடைய தாத்தாவை கூட்டிட்டு போயிருக்காரு. தாத்தாக்கு உள்ள மருத்துவமனைக்குள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது கவின் வெளியே வந்து நின்றுட்டு இருக்காரு. அந்த வேளையில இந்த பெண்ணுடைய தம்பி சுர்ஜித் கவினை பார்த்து உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு இருசக்கர வாகனத்துல வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. சரி, ஆயிரம் இருந்தாலும் நம்ம மச்சான் தானே அப்படின்னு கவினும் நம்பி போயிருக்காரு. வண்டியில ரெண்டு பேரும் பேசிட்டு போகி ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டப்படுது. அங்க சுர்ஜித் இறங்கி என் அக்காட்ட நீ பேசாதடா, எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. நான் பேசுவேன் அப்படின்னு கவின் சொல்லியிருக்காரு.
சொல்ல சொல்ல கேட்காம பேசுவேன் பேசுவேன்னு சொல்றியா அப்படின்னு சுர்ஜித் ஆத்திரம் அடைஞ்சு மறைச்சு வச்சிருந்த ஆயுதத்தை எடுத்து கவினை வெட்டலான்னு முயன்றிருக்காரு. கவினும் தடுத்திருக்காரு. அவளால் அவரால முடிஞ்ச வரைக்கும் தடுத்திருக்காரு. சுர்ஜித்தை வெட்ட விடாம தடுத்திருக்காரு. என்னையே தடுக்கிறியா அப்படின்னு மிளகா பொடியை எடுத்து அவருடைய கண்ணுல, kavin kumar கண்ணுல போட்டு சுர்ஜித் சரமாரியா வெட்டியிருக்காரு. இதுல சம்பவ இடத்திலேயே kavin kumar உயிரிழந்து போயிட்டு இதுல சம்பவ இடத்திலேயே kavin kumar உயிரிழந்துட்டாரு. இதற்கு பிறகு சுர்ஜித் பாளையங்கோட்டை காவல் நிலையத்துல தாமாகவே போய் சரணடைஞ்சிட்டாரு. இவர் மீது இப்ப நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் சுர்ஜித் நீதிமன்ற காவல்ல இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவும் போட்டிருக்காங்க. kavin kumar ஆணவ கொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று இரண்டு நாட்கள் ஆக போகிற நிலையிலும் கூட கவின்குமாருக்கு நீதி நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு அவருடைய குடும்பம், பெற்றோரும் அவருடைய உறவினர்களும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதற்காக போராட்டம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆணவ கொலை சம்பவத்துல இந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா எஸ்ஐ தம்பதியரான சரவணனுக்கும் கிருஷ்ணகுமாரிக்கும் கூட தொடர்பு இருக்கு, அவர்களும் உடந்தைதான். இந்த வழக்குல சுர்ஜித் எப்படி கைது செய்யப்பட்டாரோ அதே போல் இவர்கள் இரண்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும், இவங்க பதவி பறிக்கப்பட வேண்டும், இவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து கவின்குமாருடைய பெற்றோர்களும் அவருடைய உறவினர்களும் போராட்டம் பண்ணிட்டே வராங்க. காவல்துறையினர் எவ்வளவோ பேச்சுவார்த்தைக்கு முயன்ற போதும் முற்பட்ட போதும் பேச்சுவார்த்தை நடந்த போதும் எதற்குமே இவங்க ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்றது இங்க கிளியரா நமக்கு தெரிய வருது. இதுல ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, சமீபத்துல kavin kumar லவ் பண்ணிட்டு வந்த ஒன்பது வருஷமா லவ் பண்ணிட்டு வந்த உருகி உருகி காதலிச்சுட்டு வந்த அவருடைய காதலி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதா சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல அந்த காதலி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொலையை என் குடும்பமே பண்ணல, அது மட்டும் இல்லாம கவின்குமாரை நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது வருடம் காதலித்து இன்றைக்கு kavin kumar நம்மிடம் இல்லை அப்படின்றது நம்மளாலே ஏத்துக்க முடியல. ஆனா இந்த காதலிச்ச காதலி அசால்ட்டா நான் கவின்குமாரை காதலிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கவின்குமாருடைய மாமா என் பையனை நீ காதலிக்கவே இல்லைன்னு சொல்றியாமா, ஆதாரத்தை நான் காட்டுறேமா அப்படின்னு சொல்லி கவின்குமாரும் இந்த பெண்ணும் பேசிய சேட் எல்லாத்தையுமே பொது வெளியில காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப கவின்குமாரும் இந்த பெண்ணும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியால லீக் ஆகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இவ்வளவு நாள் ஒன்பது வருஷம் ஒரு பொண்ணு இந்த பையனை காதலிச்சுட்டு இன்னைக்கு அந்த பையன் உயிரோடவே இல்ல, ஆனா மனசாட்சியே இல்லாம எப்படி இந்த பொண்ணு அவனை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுது அப்படின்றது மட்டும்தான் இப்ப எல்லாருடைய கேள்வியா இருக்கு. வீட்டுல மிரட்டினாங்க, பயத்துல காதலிக்கலன்னு சொல்லுதுங்க, எப்படிங்க இது சரியாகும்? ஒன்பது வருஷம் ஒரு பையனை காதலிச்சிருக்கான், அந்த பையன் செத்தே போயிட்டான், அவனுடைய உயிர் போயிடுச்சேன்றதுக்காகவாச்சும் நான் காதலிச்சேன், எங்க வீட்டுலதான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஆதங்கம் எல்லாருடைய மனதிலையும் இருக்கு.
இந்த ஆணவ கொலை தான் இப்ப நடந்திருக்கா, சமூக சமூகத்துல வேற ஆணவ கொலைகளே நடக்கலையா அப்படின்னா நிச்சயமா நடந்திருக்கு. இந்த nellai ஆணவ கொலை தமிழகத்தையே உலுக்குன மாதிரி பல ஆணவ கொலைகள் தமிழகத்தையே உலுக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு எல்லாம் சேர்த்து ஒரு நினைவூட்டல் மாதிரி கொடுக்குறேன். என்னென்ன ஆணவ கொலைகள் அப்படி நடந்திருக்கு அப்படின்றத பத்தியும் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தர்மபுரியில இளவரசன் திவ்யா ஆகிய ரெண்டு பேருமே இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்றாங்க. இதுல திவ்யாவுடைய அப்பா அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட திவ்யா எனக்கு இவன் வேணாம் அப்படின்னு இளவரசனை உதாசீனப்படுத்திட்டு அவங்க அம்மா கூட போயிடுறாங்க. அடுத்த மறுநாளே இளவரசன் தண்டவாளத்துல பிணமாக கிடக்கிறாரு. இந்த சம்பவம் அன்றைக்கு இரண்டாயிரத்தி பன்னெண்டு அப்போ பெரும் ஒரு சர்ச்சையும் பூகம்பத்தையும் கிளப்புச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினான்கு ராமநாதபுரத்துல வைதேகி சுரேஷ் இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்றாங்க. இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணி வைதேகி இதுல ஐந்து மாதம் கர்ப்பிணியா இருக்காங்க. அவங்க குடும்பம் போட்ட பிளான் ரொம்ப பக்காவா போட்டு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இந்த கதையில என்னன்னா, நாங்க உங்களை ஏத்துக்கிட்டோம், நீங்க வந்துருங்க, நீங்க ஏன் தனியா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு வைதேகியோட குடும்பம் ஒரு பக்காவான பிளானிங் போட்டு ஆக்டிங்கையும் போட்டு வைதேகியை மட்டும் தனியா கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஐந்து மாதம் கர்ப்பிணி அப்படின்னு கூட பார்க்காம, தன் மகள், சொந்த மகள், நம்ம வளர்த்த பொண்ணு அப்படின்னு கூட பார்க்காம கழுத்தை நெரிச்சு வைதேகியை கொன்னு வைகை ஆற்றிலேயே புதைச்ச சம்பவம் இப்ப வரைக்கும் இதை கேட்ட யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். அதே இரண்டாயிரத்தி பதினான்கு உசிலம்பட்டியில திலீப் குமாரும் விமலாதேவி இருவரும் காதலிச்சுட்டு வராங்க. இதுல விமலாதேவி அவர்கள் உயர்ந்த சாதியை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னே சொல்லலாம். இதை பிடிக்காத அவங்க குடும்பத்தினர் என்ன பண்றாங்க, ஒரு நாள் விமலாதேவிய மர்மமான முறையில எரிச்சு கொலை செய்யறாங்க. இதை அந்த குடும்பத்துக்கிட்ட என்ன ஆச்சு, இந்த பொண்ணு எரிஞ்சு சாம்பலா போய் கிடக்குதேன்னு கேட்கும்போது, என் என் பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா, அதனால நாங்களே எரிச்சிட்டோம், எங்க பொண்ணு தான், இதை யார்கிட்ட நாங்க சொல்றது, அவ சூசைட் பண்ணிக்கிட்டா நாங்க தீ வச்சு எரிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா சொல்லியிருக்காங்க. இதோட நினைச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி கோகுல்ராஜ் சுவாதி சம்பவம் ஒண்ணு நடக்குது. இதுல கோகுல்ராஜ் அவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அதற்கு மறுநாளே தலை துண்டிக்கப்பட்ட நிலையில கோகுல்ராஜ் சடலமா தண்டவாளத்துல கிடக்கிறாரு. இந்த ஆணவ கொலை சம்பவத்துல யுவராஜ் என்கிற ஒரு நபர் கைது செய்யப்பட்டாரு. ஆனா இந்த ஆணவ கொலை வழக்குல வியக்கத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கேஸை, இந்த வழக்கை விசாரிச்சுட்டு வந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவர்கள் மர்மமான முறையில தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இப்ப வரைக்கும் இந்த வழக்கை யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் மாதம் உடுமலைப்பேட்டையை சேர்ந்த சங்கர் கௌசல்யா ஆணவ கொலை கண்டிப்பா நிச்சயமா யாராலையும் மறந்திருக்க முடியாது. அந்த வீடியோ காட்சிகள் நம்ம கண்ணுக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப வரைக்கும் ஒரு இத்தனைக்கும் பட்ட பகல்ல சங்கர கூலிப்படையினர் வந்து வெட்டி கொலை செய்த வெட்டி கொலை செய்த அந்த வீடியோ காட்சிகள் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும்னே சொல்லலாம். ஆனா இப்ப வரைக்குமே கௌசல்யா அவங்களுடைய இறந்த கணவருக்காக போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்க நீதிமன்றம் வரைக்கும் இவருக்கு, என்னுடைய கணவர் சங்கருக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கவின்குமார ஒன்பது வருஷம் காதலிச்சுட்டு அவர் இப்ப இல்லவே இல்லை, வீட்டுல மிரட்டிட்டாங்க அப்படின்றதுனால கவின்குமாரை நான் லவ்வே பண்ணல அப்படின்னு சொல்ற இந்த பொண்ணு எங்க? சங்கர் ஆணவ கொலை செய்யப்பட்ட பிறகும் என் கணவர் சங்கருக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு போராடுற கௌசல்யா எங்க அப்படின்றதுதான் நம்ம யோசிக்க வேணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிருஷ்ணகிரி ஓசூரை சேர்ந்த நந்தீஷ் சுவாதி ஆகிய இரண்டு பேரும் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்றாங்க. இதுலயும் அதே மாதிரி நாங்க உங்களை ஏத்துக்கிட்டோமா, எங்க கூடவே வந்து வாழுங்க அப்படின்னு சுவாதியினுடைய குடும்பம் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு கண்ணும் துணுமா வெட்டி காவிரி ஆற்றுல வீசிட்டாங்க. இதோட நின்றுச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேட்டுப்பாளையம்ல கனகராஜ் தர்ஷினி ஆகிய ரெண்டு பேருமே இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்றாங்க. இது கனகராஜுடைய அண்ணனுக்கு பிடிக்கல. உடனே அவர் இரண்டு பேரையும் ஓட ஓட வெட்டி ஆணவ கொலை பண்றாரு. இதுல ஏத்துக்க முடியாத விஷயம் என்னன்னா ரெண்டு பேருமே உயிரோட இல்லை அப்படின்றதான். ஆணவ கொலைகள் நம்ம பாத்துக்கிட்டோம்னா இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது என்னவோ ஆண்கள் தான். சில வழக்குகள்ல பெண்களும் சேர்த்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த Nellai Kavin Kumar வழக்கை எடுத்து நம்ம பார்க்கும்போது ஒன்பது வருடம் காதலித்து கவின்குமார் இன்றைக்கு உயிரோட இல்ல அப்படின்னு தெரிஞ்ச காதலி அவரை நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மனசாட்சியே இல்லாம இருக்காங்களா அவங்க அப்படின்றது தெரியல. இந்த வழக்குல அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இந்த Nellai வழக்குல கரண்ட் அப்டேட்டா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐ சரவணனையும் எஸ்ஐ கிருஷ்ணகுமாரியும் பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுதான். இந்த Nellai Kavin Kumar கொலை வழக்குல இவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா, இவங்களும் சுர்ஜித்தை தூண்டி கொலை செய்ய சொன்னாங்களா அப்படின்றதும் போக போக தான் தெரிய வரும். ஏன் காதலி கூட இதுல சம்பந்தப்பட்டு இருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. Kavinkumar justice for Kavinkumar அப்படின்னு கண்டிப்பா நம்ம அவருக்காக போராடணும், குரல் கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பமும் கூட. நிச்சயமா கவின்குமாருக்கு ஒரு நீதி கிடைக்கும். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.